வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். ரணிலுடன் நேரடி விவாதத்திற்கு தயார், சவால் விடுத்துள்ள அனுர. இலங்கையில் அனைத்து பாடசாலைகளும் நவீன வசதிகளுடன் அபிவிருத்தி செய்யப்படும், சஜித் உறுதி. ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும், யாழில் அங்கையன் வலியுறுத்து. வடக்கு மக்களிடம் வாக்கு கேட்கும் உரிமை ஜேவிபிக்கு கிடையாது. 500 ரூபாவாக உயரப்போகும் டொலர். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கிய அரசாங்கம், காலம் அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்க முன்வைக்கும் பொருளாதார கேள்விகள் தொடர்பில் நேரடி விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்து ரணிலுடன் பொருத்தமான இடத்தில் கலந்துரையாட தயார் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய முன்தினம் மாத்தறையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலக்கு என்றால் என்னவென்று ரணில் சவால் விடுத்துள்ளார். வெளிமடை மேடையில் மற்றும் அம்பலாந்தோட்டை மேடையிலும் அவர் இது தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தார். அவர் எங்கோ ஒரு இடத்தில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார், நான் எங்கோ ஒரு மேடையிலிருந்து பதிலளிக்கின்றேன். ஆகவே இவ்வாறு இல்லாமல் நேரடி விவாதம் ஒன்றை ஏற்பாடு செய்தால் கலந்துரையாட நான் தயார் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மேடையில் பொருத்தமற்றவற்றை பேசும் சஜித் பிரேமதாசா தொடர்பில் பேசி பயன் எதுவும் இல்லை அவர் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அனைத்து பாடசாலைகளையும் நவீன வசதிகள் கொண்ட பாடசாலைகளாக மாற்றுவோம் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஐக்கிய மக்கள் கூட்டணி ஏற்பாடு செய்த 47வது மக்கள் வெற்றி பேரணி நேற்று முன்தினம் களுத்துறையில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆங்கில மொழி கல்வி, தகவல் தொழில்நுட்ப கல்வி என்பவற்றை மேம்படுத்துவோம். இளைஞர்களின் தேர்ச்சி மட்டத்தை அதிகரிப்போம். அதன் ஊடாக தொழில் வாய்ப்பில்லாத இளைஞர்களுக்கு நவீன அறிவை வழங்குவோம். ரணசிங்க பிரேமதாசா 200 ஆடை தொழிற்சாலைகள் உருவாக்கி தொழிற்துறையில் ஏற்படுத்திய புரட்சியின் அடுத்த கட்டமாக ஏற்றுமதியையும் அறிவையும் மையமாக கொண்ட பொருளாதார விருத்தியை உருவாக்கி மக்களை வலுப்படுத்துவோம். காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதோடு வீடுகளையும் அமைத்து கொடுத்து வீட்டு கனவை நனவாக்குவோம். விவசாயத்தையும் மீனவ தொழிலையும் மேம்படுத்துவதோடு எரிபொருள் நிவாரணத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே மீண்டும் ஜனாதிபதியாக வர வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கையன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சியை நம்பியிருந்த மக்களுக்கு தமிழரசு கட்சியினர் செருப்படி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்குள் ஒற்றுமை இல்லாத பல்வேறு குழப்ப நிலைக்கு சென்றுள்ளார்கள். இதனால் ஜனாதிபதியை ஆதரிப்பது தொடர்பிலே பல்வேறு குழப்பம் நிலவி வருகின்றது என்றும் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க நாட்டிலே கடந்த ஆட்சி காலத்தில் ஏற்படுத்திய பல்வேறு வேலை திட்டங்கள் தொடர்பிலும் தமது நிலைப்பாடு தொடர்பிலும் இதன் போது அங்கஜன் ராமநாதன் தெளிவுபடுத்தியுள்ளார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் மாகாண சபை முறைமைக்கு எதிராக அன்று போர்க்கொடி தூக்கிய ஜேவிபியினருக்கு வடக்குக்கு சென்று வாக்கு கேட்பதற்கு உரிமை கிடையாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார MP தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் 13வது திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்ட போது அதற்கு எதிராக மக்களை கொன்ற கட்சிதான் ஜேவிபி. மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டவர்களையும் ஜேவிபி கொன்றது. இந்திய மருத்துவர்களை கொண்டு வந்த அதிகாரிகளையும் ஜேவிபி கட்சி கொலை செய்தது. இந்திய பொருட்களை புறக்கணிக்குமாறு அழைப்பு விடுத்தது. எனவே ஜேவிபி கட்சிக்கு வடக்குக்கு சென்று வாக்கு கேட்கும் உரிமை கிடைக்காது. வடக்கு மக்கள் எதிர்பார்க்கும் அதிகார பகிர்வு மற்றும் அபிவிருத்திகளை செய்யக்கூடிய தலைவர் சஜித் பிரேமதாசா தான் என்பதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். வடக்கில் உள்ள தமிழ் தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை அவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்துள்ளனர். அதேபோல் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் சஜித்துக்கு பேராதரவு வழங்கும் நிலைப்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவித்த ரஞ்சித் மத்தும பண்டார அங்கு சென்றபோது சஜித்துக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் அல்லது அனுரகுமார வெற்றி பெற்றால் நாம் மிகப்பெரிய நெருக்கடி நிலையை நோக்கி செல்ல வேண்டும். அப்போது ஒரு டொலரின் பெறுமதி சுமார் 500 ரூபாய் வரையில் செல்லும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அங்கு எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன் போது ஐக்கிய மக்கள் சக்தி அல்லது தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் அடுத்த சில மாதங்களில் நாம் என்ன எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? மீண்டும் எரிபொருள் வரிசைகள், எரிவாயு வரிசைகள் இருக்குமா? IMF மீண்டும் எங்களுக்கு உதவுமா என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு தொடர்ந்து பதிலளித்த ஜனாதிபதி, அவர்கள் வெல்லப் போவதில்லை. ஆனால் நாம் இணக்கப்பாடுகளின் அடிப்படையிலான நிலையான ஒப்பந்தத்திற்கு அமையவே செயற்பட வேண்டியுள்ளது. அவ்வாறு முடியாதென நினைத்தால் நாம் கடுமையான நெருக்கடியில் சிக்குவோம். ஒரு டொலருக்கு சுமார் 500 ரூபாய் வரையில் செலுத்த நேரிடும். மேலும் இவர்களின் முரண்பாடான கொள்கைகளால் சர்வதேச நாணய நிதியம் திட்டத்தில் இருந்து விலகினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும். அதுவே அவர்களால் செய்ய முடிந்த சாதனையாகும். கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஏதாவது பொருளாதார கொள்கையை முன்வைத்தால் சஜித் பிரேமதாசாவும் சில இலவச திட்டங்களை அறிவிக்கின்றார். அவ்வாறு இருவேறு திட்டங்களின் கீழ் வரவு செலவை முகாமைத்துவம் செய்ய முடியாது என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்று அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்துக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக தனது எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். அந்நிய செலாவணி கையிருப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் ரூபாயின் பெறுமதி வலுவடைந்து வருகின்றமை போன்ற காரணங்களால் இவ்வாறு வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அடுத்த வருடம் பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளையும் நீக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக அமைச்சரின் எக்ஸ் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.